அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கையில் அனைவருக்குமே, அதாவது குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது தூக்கம். இந்த தூக்கம்ங்கிறது சின்ன குழந்தையாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், தூக்கம் வரலன்னா நமக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். ராத்திரியில் புரண்ட புரண்ட படுத்து அடுத்த நாள் தலைவலிச்சு எவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்படிப்பட்ட தூக்கம் நமக்கு ராத்திரியில் நல்லா வரத்துக்கான ஒரு எளிய முறை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். தூக்கம்ங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் குழந்தைங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், இல்லை வயசானவங்களாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு வந்து ராத்திரி நேரத்தில் தூக்கம் வரதே இல்லை. அது முக்கியமாக வந்து நம்முடைய மனசுக்குள்ளே போட்டு நம்ம எல்லா விஷயத்தையும் போட்டு நல்லா போட்டு குழப்பி நம்ம ரொம்ப புதைச்சி வச்சுட்டு ராத்திரி படுக்க போகிற நேரத்தில் அந்த அந்த நினைவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒவ்வொன்றா ஞாபகம் வர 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 நிறைய பேருக்கு வந்து அப்படி வந்து தூக்கம் வரவே மாட்டேங்குது. இதனால் என்ன ஆகும், நமக்கு மன அழுத்தம் தான் ஏற்படும். ஆனால் அப்படிப்பட்ட நமக்கு அந்த மன அழுத்தங்கள்லாம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல நிம்மதியாக தூக்கம் வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறது தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பகல் ஃபுல்லாக அடித்து போட்ட மாதிரி நல்லா வேலை செய்வாங்க, ஓடி ஆடி வேலை செய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ராத்திரியில் படுக்கிறப்ப மட்டும் அவங்களுக்கு வந்து தூக்கமே வரமாட்டேங்குது. நாங்கள் என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டோம், ஆனால் எங்களுக்கு எதுவுமே பலன் கொடுக்கல. நிறைய பேர் வந்து இதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு டாக்டர்கிட்டலாம் போவாங்க, மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டும் நிறைய பேருக்கு தூக்கம் வராமல் இருந்திருக்கு. நம்ம இளம் தலைமுறையினர் தான் இப்படி இருக்காங்க, சின்ன பசங்க தான் இப்படி இருக்காங்கன்னா, பெரியவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, வயசானவங்க நம்ம குடும்பத்திலே நம்முடைய அப்பா அம்மாவாக இருக்கட்டும், தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், நிறைய பேர் பார்த்திங்கன்னா ராத்திரியில் தூக்கமே வராமல் சும்மா ஏந்திரிச்சு உட்காந்துருப்பாங்க, ஒரு மாதிரி இருக்குது தூக்கம் வரலன்னு சொல்லிக்கிட்டு. அப்படிப்பட்ட உங்களை குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், இல்லை முடியாமல் இருக்கிறவங்கள யாராக இருந்தாலும் இப்போ ராத்திரி தூக்கம் வராமல் உள்ளவங்களுக்கு இந்த சின்ன ஒரு மெத்தட் மட்டும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்களேன். 5 நிமிஷத்தில் நிச்சயமாக தூக்கம் வந்துருங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு முறை தான் இப்போ நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரம் நம்ம வீட்டில் கண்டிப்பாக ஆன்மீக ரீதியான பூஜைகள் பண்ணுறவங்க வீட்டில் பச்சை கற்பூரம் கண்டிப்பாக இருக்கும். அப்படி உங்கள் வீட்டில் இல்லாட்டி கூட நல்ல சுத்தமான பச்சை கற்பூரம் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெயை லைட்டாக நீங்கள் சூடு பண்ணி அதில் பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கற்பூரமானது டக்கு நல்லா ஆவியாகி அந்த சூடான எண்ணெயில் நல்லா அப்படி கரைஞ்சிரும். அந்த எண்ணெயை நீங்கள் தனியாக ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு பாட்டிலையோ கூட நீங்கள் ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
அந்த எண்ணெயை நீங்கள் ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய காதுகளுடைய மடல் இருக்குது பார்த்தீங்களா, காது மடல் சொல்லுவாங்க, காதோட அவுட்லைன் ஏரியா மட்டும் அந்த இடத்துல வந்து லைட்டாக கொஞ்சோண்டு, ரொம்பலாம் நீங்கள் எண்ணெய் எடுக்க வேணாம், கொஞ்சோண்டு சும்மா ஒரு கை ஒரு விரல் லைட்டாக நனைகிற மாதிரி எடுத்துகிட்டு சும்மா ஜென்டில் மசாஜ்னு சொல்லுவாங்க பாருங்கள், லைட்டாக சும்மா லைட்டாக நீங்கள் வருடி கொடுத்தாலே போதும். ரெண்டு காது மடலையும் நீங்கள் லைட்டாக அந்த எண்ணெயை நீங்கள் அப்படியே மசாஜ் பண்ண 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 நல்லா ஆழ்ந்த தூக்கம் உங்களுக்கு 5 நிமிஷத்தில் வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதே எண்ணெய் வச்சு நம்மளுடைய கால் விரல்கள், அதாவது ரெண்டு காலும், வலது கால் அப்புறம் இடது கால், ரெண்டு காலோடைய அந்த விரல்கள் மட்டும், அந்த விரலில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்பலாம் ஏன்னா ராத்திரி நம்ம படுக்க போகிற நேரம் ரொம்ப நீங்கள் எண்ணெய் தேய்க்க வேணாம், கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்து அந்த காலோட ஒவ்வொரு விரலாக நீங்கள் லைட்டாக அப்படி மசாஜ் பண்ணுற மாதிரி இந்த எண்ணெயை மட்டும் நீங்கள் லைட்டாக தேய்ச்சி பாருங்களேன். நிச்சயம் எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல தூக்கம் வரும். உங்கள் வீட்டில் வயசானவங்க யாராச்சும் இருக்காங்க, இல்லை தூக்கம் வராமல் ரொம்ப தவிக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த எண்ணெய் மசாஜ் மட்டும் நீங்கள் லைட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு வாரத்துலேயே நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். அடுத்து பார்க்க போகிற ஒரு இது வந்து சூனிய முத்திரை. இது என்ன அது பேர் சூனிய முத்திரை இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்க்கை ரொம்ப சூனியமாக போச்சுப்பா, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சூனிய முத்திரையானது நம்முடைய வாழ்க்கையில் இருக்க நம்ம கெட்டதாக இருக்கட்டும், தூக்கத்துக்குன்னு இல்லைங்க, இந்த முத்திரை வந்து எல்லா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த முத்திரையில். அதனால் இந்த முத்திரை நம்ம நீங்கள் செய்ய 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 நம்முடைய மூளை வந்து நல்லா ஆக்டிவேஷன் ஆகும். நம்முடைய உடம்புல ரத்த ஓட்டமானது நல்லபடியாக இருந்து நமக்கு உள்ள உடம்புக்குள்ளே இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சூனிய முத்திரையை நீங்கள் ஒரு 5 நிமிஷம் ஆத்மார்த்தமாக ஒரு நல்ல மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் செஞ்சு பாருங்களேன். தூக்கம் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும். இந்த சூனிய முத்திரையை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா நீங்கள் நேராக உக்காந்து இந்த படத்தில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நடு விரலை நீங்கள் கரெக்டாக லைட்டாக மடக்கி இப்படி இந்த கட்டை விரலோடு இப்படி சேர்த்து பிடிக்கணுங்க. இவ்வளோ தான், ஒரு அழுத்தம் கொடுத்து இப்படி வச்சா ரொம்ப ஒரு எளிமையான ஒரு முத்திரை, பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு நிறைய கொடுக்குது. இந்த முத்திரையை நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம், இல்லை நீங்கள் ராத்திரி பெட்டில் படுத்துட்டே கூட எங்களுக்கு தூக்கமே வரல, 12 மணி ஆயிடுச்சு நீ தூங்கலை அப்படின்னு நினச்சா கூட இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சுட்டே கூட நீங்கள் பண்ணால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கண்ணு மூடி அப்படியே தூங்கிடுவீங்க. இந்த 2 மெத்தட்லையுமே நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயம் எப்படிப்பட்ட வயசானவங்களாக இருக்கட்டும், இல்லை தீராத வியாதியாக இருக்குது, இல்லை மன அழுத்தமாக இருக்குது, இல்லை சின்ன பசங்களாம் நிறைய பேர் வந்து தூங்காமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் இந்த 2 ஒரு விஷயங்களும் நல்லபடியான உங்களுக்கு தூக்கத்தை வரவழைச்சு உங்களுக்கு நல்ல நிம்மதியான ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.